அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்க. நாளைக்கு வந்து 23/3/2025 அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஈரோடு மாவட்டம் பெருந்துறை சோழீஸ்வரர் ஆலயத்தில், அதாவது சிவன் கோவிலில் வந்து நாளைக்கு வந்து சுயம்வரம் நடக்குதுங்க. 10 மணி டு 12 மணி வரைக்கும் அனைத்து சமுதாயத்தை சார்ந்த சகோதர சகோதரிகளும் கண்டிப்பாக மறக்காமல் வந்து அந்த சுயம்வரத்தில் வந்து கலந்துக்கோங்க. இது வந்து இன்றைக்கி வந்து சரி எல்லாம் போயிட்டு வந்துடலாம், பெருந்துறையிலேருந்து நிறைய பேர் வரன்ட்டு இருக்காங்க. சரி, அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சுயம்வரம் நாளைக்கு பெருந்துறையில் நம்ம சோழீஸ்வரர் ஆலயத்தில் நடக்குதுங்க. கண்டிப்பாக அனைவருக்கும் இதை தெரியப்படுத்துங்க. கண்டிப்பாக நாளைக்கு வாங்க. 23/3/2025 ஞாயிறு காலை 10 டு 12 மணி வரை. வரும்போது ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா, ஐடி ப்ரூஃபெல்லாம் கொண்டு வாங்க. கண்டிப்பாக ஏற்கனவே பதிவு பண்ணவங்களுக்கு அனுமதி இலவசம். வாழ்க வளமுடன். இதை பற்றியே உங்களுக்கு இன்னும் டீட்டெயில்ஸ் தெரியும்னா 9524065589க்கு திருப்பூர் தேவிமணியை கான்டாக்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.